Hello friends, Wolverine VS சாம்பல் ஓநாய். வால்வரின் பூமியில் உள்ள மிக கொடூரமான விலங்குல ஒன்று. அதே பகுதியில் வாழ்கிற இன்னொரு ஒரு கொடூரமான விலங்கு தான் இந்த சாம்பல் ஓநாய். இந்த ரெண்டு விலங்குகளுமே ஒரு பயங்கரமான உச்சி வேட்டையாடுபவர்கள். இது ரெண்டுக்கும் ஒன்றுக்கு ஒன்று சண்டை வந்தால் யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். முதல் இது ரெண்டுக்குள்ள உடல் ஒப்பீட்டை பார்ப்போம். ஒரு நல்லா வளர்ந்த ஒரு முழு வால்வரின் 70 பவுண்டு எடையும் 3.5 அடி நீளமும் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சாம்பல் ஓநாயை பார்க்கும்போது அதோட எடை கிட்டத்தட்ட 150 பவுண்டுக்கு மேலேயே இருக்கும். சராசரியாக 5 அடி நீளமும் 3 அடி உயரமும் இருக்குமா. பொதுவாக ஓநாய் இனங்களிலே இந்த சாம்பல் ஓநாய் தான் மிக பெருசு. உடல் எடையை கணக்கு பண்ணும்பொழுது கண்டிப்பாக இந்த சாம்பல் ஓநாய் தான் பெருசு. சரி, இது ரெண்டுக்குள்ள வேகத்தை பார்ப்போம். ஒரு வால்வரினை பொறுத்த வரைக்கும் அதோட அதிகமான இயக்கத்தை பயன்படுத்தி ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியுமா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு அதுக்கு ஸ்டெமினா பவர் இருக்கான். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு மீடியமான வேகத்தில் கணக்கான மைல்களுக்கு நிறுத்தாமல் தொடர்ச்சியாக ஓட முடியுமா. அந்த அளவுக்கு இதுக்கு ஸ்டெமினா பவர் ரொம்ப ரொம்ப அதிகமா. வேகத்தில் சாம்பல் ஓநாயை பொறுத்த வரைக்கும் ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட 35 மைல் வேகத்தில் ஓடக்கூடியது. இந்த வேகம் ஒரு வால்வரினை விட கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இதால தொடர்ச்சியாக இதே வேகத்தில் ஓட முடியாது. வேகத்தை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஸ்டெமினா பவரை பொறுத்த வரைக்கும் வால்வரினுக்கு தான் அதிகமாக இருக்கு. அடுத்து முக்கியமானது இது ரெண்டுக்கு உள்ள கடிசக்தி மற்றும் பற்களை பார்ப்போம். பொதுவாக அந்த வால்வரின் ஏதாச்சும் ஒரு மிருகங்கள் கடி வாங்குச்சுன்னா அந்த அளவுக்கு இது ரெண்டு பின்வாங்க தான் பார்க்குமா. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான கடிசக்தியை கொண்டிருக்கு. ஆனால் அதோட கடிசக்தி பார்த்தீங்கன்னா வெறும் 50 PSI தானா. அப்புறம் எப்படா நீ கொடூரமாக கடிக்க முடியும்னு கேட்கலாம். அதுக்கு காரணம் இதோட பயங்கரமான கூர்மையான பற்களும் இதோட சிறப்பான தாடை அமைப்பு தானா. அது இது வெறும் 50 PSI கடிச்சாலும் கடிப்பட்டவங்களோட சதையை ஈஸியாக கிழிச்சு அவங்களுக்கு எலும்பு உடைக்கிற அளவுக்கு இதோட பற்களுக்கு வலிமை இருக்கான். சரி, அடுத்து சாம்பல் ஓநாய். சாம்பல் ஓநாயை பொறுத்த வரைக்கும் 2 இன்ச்சு நீளமான கோரை பற்களையும் 400 PSI அழுத்தத்துல கடிக்கிற சக்தியும் கொண்டிருக்கு. இதோட பற்கள் வந்து நாயோட சதையை எளிதில் கிழிச்சு முக்கிய பகுதியில தொலைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுது. ஓநாயோட பற்கள் கிட்டத்தட்ட நாயோட பற்கள் மாதிரியே ஒத்துருக்குமா. கடி சக்தியை கணக்கெடுக்கும் போது கண்டிப்பா சாம்பல் ஓநாய்க்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. வால்வரினை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு மோசமான கண் பார்வை இருக்கு. ஆனா அதே சமயத்துல பயங்கரமான செவித்திறனும் அதை விட ஒரு பயங்கரமான மோப்ப சக்தியும் கொண்டிருக்கு. அதாவது இதோட வாசனை திறனை பயன்படுத்தி நிலத்துக்கு அடியில் உள்ள இரையை கூட எளிதில் கண்டுபிடிச்சி சாப்பிடுமா. சாம்பல் ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த வாசனை திறனும் மிகச்சிறந்த செவிப்புலனும் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இதோட கண் பார்வையும் பயங்கரமா இருக்குமா. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு உள்ள இரையை கூட குறிப்பா பாத்துருமா. சரி, இது ரெண்டுக்குள்ள உடல் பாதுகாப்பை பார்ப்போம். உடல் பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் ஓநாய்களுக்கு அவ்வளோ ஆழமா இல்லை. அதோட தோல் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காது. இதோட பிளஸ் இதோட வேகம், இதோட கடி சக்தி தானா. அதே சமயத்துல வால்வரின் ஒரு கடினமான தோலை கொண்டிருக்கு. அவ்வளோ சீக்கிரமா ஊடுருவ முடியாத தோலையும் கடினமான ரோமங்களையும் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இது ஒரு கெட்ட துர்நாற்றத்தை இதோட குதசுரப்பி வழியா ஸ்ப்ரே அடிக்குமா. நாத்தம் எதிரியை கதிகலங்க வச்சிருமா. இந்த அளவுக்கு ஒரு கொடுமையான நாத்தத்தை ஸ்ப்ரே அடிச்சிருமா. பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா வால்வரினுக்கு தான் அதிகம். சரி, இது ரெண்டுக்குள்ள போர் திறனை பார்ப்போம். சாம்பல் ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையா அரை மணி நேரம் காத்திருந்து இரையை பின்தொடர்ந்து அப்புறம் துரத்தி கொண்டு சாப்பிடுறோம். ஆனா அதுவே ஒரு வால்வரின் அதுக்கு நேர்மாறானது. அது பதுங்கி இருந்து துரத்தி தான் சாப்பிடுறது இல்ல, நேரடியாவே தாக்குமா. அதுக்கு காரணம் இதோட கத்தி போல பற்களும் இதோட ஈட்டி மாதிரி உள்ள நகமும் தான். இதோட நகத்துக்கு இன்னொரு சிறப்பம்சம் இருக்கு. இது நினைச்சிச்சுன்னா அதோட நகத்தை உள்வாங்கவும் முடியுமா, அதே சமயத்துல வெளிப்படுத்தவும் முடியும். இது ரெண்டையும் பயன்படுத்தி ஒரு காட்டு மிராண்டித்தனமான தாக்குதலை கொடுக்குமா.
அது மட்டும் இல்லாமல் ஓநாய்கள் மாதிரி கூட்டமெல்லாம் வேட்டையாடதான். தன்னை விட உருவத்தில் பெரிய விலங்கா இருந்தாலும் சரி, நேரடியாக ஒத்தைக்கு மோதுமா. சரி, முடிவுக்கு வருவோம். ரெண்டு ஒத்தைக்கு தான் நேரடியாக சண்டை போடுன்னு வைங்களேன், யார் ஜெயிப்பா? இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் நீங்கள் நினைப்பீங்க சாம்பல் ஓநாயின்னு. ஆனால் அது உண்மை இல்லை. ரெண்டுக்கு நடக்கிற போரில் உண்மையிலே ஒரு வால்வரின் தான் ஜெயிக்கும். உடல் எடையும் அதிகமான கடி சக்தியும் பார்க்கும்போது ஓநாய்கள் தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஓநாய்கள் பொதுவாகவே கூட்டமாகவே வேட்டையாடி பழகுனது. அதுவே ஒரு வால்வரின் எப்பயுமே தனியாக வேட்டையாடி பழகுனது. தன்னை விட உருவத்தில் பல மடங்கு பெரிய விலங்கு. சண்டை ஆரம்பிச்ச உடனே ஒரு வால்வரின் அதோட நகம் மற்றும் சுறுசுறுப்பு மற்றும் கடி அதை வச்சு ஒரு ஓநாயை இடைவிடாம தாக்குமா. அப்படியே தாக்குனாலும் ஓநாய்களை அவ்வளோ சீக்கிரம் கொன்ற முடியாது. இருந்தாலும் இதோட கெட்ட துர்நாற்றத்தை பயன்படுத்தி ஓநாய்களை கதிகலங்க வைக்கலாம். அந்த சமயத்தில் இது பயங்கரமாக தாக்கும்போது ஒரு கடுமையான சேதத்தை ஓநாய்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு வால்வரினோட தோல் ரொம்ப ரொம்ப கடினமானது. அது மட்டும் இல்லாம ஸ்டெமினாவை பொறுத்த வரைக்கும் வால்வரினை அடிக்கவே முடியாது. போர் ஆரம்பிச்ச குறிப்பிட்ட சமயத்துல ஓநாய்கள் சோர்வடைஞ்சிரும். ஆனா வால்வரின்கள் சோர்வே அடையாம தாக்கும். அப்படி இது ரெண்டுக்கு சண்டை வரும்போது ஓநாய்கள் கண்டிப்பா பின்வாங்கிரும். இல்லாம ரெண்டுக்கு ஒத்தை கூட சண்டை போட்டுச்சுன்னா கண்டிப்பா வால்வரின் தான் ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.